இப்ப பெரியாரையும் அம்பேத்கரும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா? ஏன் பத நிறுத்த முடியுமா? பெரியாரையும் அம்பேத்கரையும் நேர்கோட்டில் நிறுத்தாத எவனும் மூளை உள்ளவனாக கருதக்கூடாது. மதம் ஏன் வேண்டாம் என்று சொன்னார் பெரியார். பெரியார் சொன்னா பெரியார் நீங்க உங்களுக்கு பிடிக்காது. நான் சொல்றேன், இந்து மதத்தினுடைய சாரம்சம் என்ன? பிலாசபி ஆஃப் இந்துயிசம் எடு, நாலே நாலு தானே. கிரேடட் இன்இக்வாலிட்டி, கிரேடட் இன்இக்வாலிட்டி முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, படிக்க கூடாத, டெப்ரிவேஷன் ஆஃப் எஜுகேஷன். மூன்றாவது பேன் ஆன் ப்ராப்பர்ட்டி. மூன்றாவது உமன் எம்பவர்மெண்ட், உமன்ஸ் உரிமை, பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத. இந்த நாளும் தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். அதற்கு பிறகு பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத, சொத்து கொடுக்காத, படிக்க விடாத யாரையும், இந்த நாலு தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று பெரியார் சொன்ன போது உங்களுக்கு கோபம் வரல. அம்பேத்கர் தான் சொன்னார் புத்தகத்துல. அதனால்தான் நாங்கள் ஒரு ஒரே கோட்டில் நிறுத்துகிறோம். ஆக இந்த மதத்தை எதிர்த்தது ஆரி, இந்த மத தத்துவத்தை கொண்டு வந்தது ஆரியம். இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரித்தது ஆரியம். அதை மறுத்தது திராவிடம். அதை மறுத்தவர் பெரியார். அது சரி என்று சொன்னவர் அம்பேத்கர். எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் அம்பேத்கர்னு பெரியார் சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் என்னிடம் வர வேண்டாம், எனக்கும் சேர்த்து தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார். அந்த ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? பாபு சிதம்பரனாருக்கும் பெரியாருக்கும் பிரச்சனை இல்ல. பெரியார் படத்தை பார்த்தா கும்பிடுவார், அவருக்கு இப்ப பிரச்சனைங்கிறாங்க. ஆனைமுத்துக்கும் பெரியாருக்கு என்ன பிரச்சனை? பெரியார் கூட தான் ஆனைமுத்து வாழ்ந்தாரு, அவருக்கு பிரச்சனை. ஆக எதை எதையெல்லாம் திரிக்க வேண்டுமோ அவ்வளவும் திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மதம் என்றால் இப்ப இதெல்லாம் விட்டுருவோம். இதெல்லாம் பெரியார் பேசுறது, அம்பேத்கர் பேசுறது. இன்னைக்கு என்ன திராவிடம்? இன்னைக்கு ஒண்ணும் இல்ல. சமத்துவம் பேசுவது யார்? ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்வது யார்? ஆதிக்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஆரியம், சமத்துவத்தை பேசினால் திராவிடம், பெண் உரிமை பேசினால் திராவிடம், பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பழைய முறையை சொன்னால் ஆரியம். அதையெல்லாம் தாண்டி இப்போ ஒண்ணு வந்திருக்கு. அறிவியல் பேசினால் திராவிடம், மூடநம்பிக்கை பேசினால் ஆரியம்.